ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மூணே மாதத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் பேசி ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தி சுமூகமான முறையில் அந்த தேர்தலை நடத்திய பெருமை நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது தான். இதை வந்து எடப்பாடிக்கு சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்க வேண்டும், நிதி ஆதாரத்தை பெருக்க வேண்டும் என்று என்னுடைய தலைமையில், அன்றைக்கி உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த என்னுடைய தலைமையிலேயே ஒரு குழு அமைக்கப்பட்டு அதிகாரமும் நிதி பகிர்வும் என்னென்ன வகையில் வழங்கலாம் அப்படின்னு ஒரு தொண்ணூத்தொன்பது பரிந்துரைகளை அன்றைக்கி கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது நிறைவேற்றி அதை செயல்படுத்தி காட்டணும். தலை வரியையும் தலைமேல் வரியையும் முழுமையாக நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது தான் ரத்து செய்யப்பட்டுச்சு. குட்டை பராமரிப்பு பணியை கிராம ஊராட்சிகளுக்கு வழங்கணும். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தரப்படக்கூடிய நிதியை எல்லாம் கூட அதிகப்படுத்தி கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சிகளுடைய தின விழாவை கொண்டாடணும் அப்படின்னு அந்த விழாவை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி இருக்கிறோம். கிராமங்களில் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஒருங்கிணைந்து வாழ வேண்டும் என்பதற்காக தந்தை பெரியார் பெயரில் சமத்துவபுரங்களை உருவாக்கணும். ஊரக பகுதிகளில் நமக்கு நாமே திட்டத்தை ஏற்படுத்தி தந்தோம். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம்னு ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு சட்டமன்ற, அது எந்த கட்சியாக இருந்தாலும் எல்லா சட்டமன்ற உறுப்பினருடைய விருப்பத்திற்கேற்ப ஒவ்வொரு ஊராட்சியை தேர்ந்தெடுத்து அந்த ஊராட்சிக்கு அடிப்படை பிரச்சனைகள் தீர்த்து வைக்கக்கூடிய நிலையில் இருபது லட்சம் ரூபா அந்த திட்டத்தின் அடிப்படையில் வழங்கி, ஆக உள்ளாட்சி அமைப்பின் சார்பில் இருபது லட்சம் ரூபா வழங்கியிருந்தாலும் மற்ற துறைகள்லாம் சேர்ந்து பல துறைகள் சார்பில் நிதியை வழங்கி ஏறக்கூடிய ஒவ்வொரு ஊராட்சிக்கும் நூறு ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு நிதியை வழங்கி பல திட்டங்களை நாம் நிறைவேற்றி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி கான்கிரீட் வீடுகளை கிராமங்களில் கட்டி கொடுத்துருக்குறோம். கலைஞர் காப்பீட்டு கலைஞர் கான்கிரீட் வீடு திட்டம் என்கிற பெயரில். அது மட்டும் இல்லை, ஒரு மிகப்பெரிய சாதனையாக தமிழ்நாட்டில் பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி பதினேழு ஊராட்சிகள் இருக்குது. அந்த பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி பதினேழு ஊராட்சிகள்லையும் லைப்ரரி, நூல் நிலையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் நீளம் இருந்த ஊரக சாலைகள் ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டராக அதிகரித்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி மகளிர் சுய உதவி குழுவை பொறுத்த வரைக்கும் நான் அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்த நேரத்தில் ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு சுழல் நிதி, வங்கி கடன், மானியத்தோடு கூடிய கடன் இதெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாவட்டமாக நானே நேரடியாக சென்று அந்த திட்ட உதவிகளை நானே நேரடியாக ஒவ்வொரு மகளிருக்கும் வழங்கியது என்பது மறக்க முடியாத ஒன்று. அது மட்டும் இல்லை, தாகத்தை தீர்த்து வைக்கிறது தான் முக்கியமான பிரச்சனை. ஆக தண்ணீருக்காக தவித்து கொண்டிருந்த ராமநாதபுரம் மாவட்டம், அந்த ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு அறுநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த ரெண்டு மாவட்டங்களில் குடிநீர் பிரச்சனை தீர்த்து வைக்க ஒகேனக்கல் கூட்டி கூட்டி கூட்டு குடிநீர் திட்டம், அதே மாதிரி வேலூர் கூட்டு குடிநீர் திட்டம், இப்படி பல திட்டங்கள். இன்னும் கூட சொல்லணும்னா மீஞ்சூரில் நெமேலி பகுதியில் கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்துருக்குறோம். இப்படி பல திட்டங்கள் என்னால் அடுக்கி கொண்டிருக்க முடியும். இந்த திட்டங்களெல்லாம் சொல்கிற போது என் பேரை சொல்லும். ஆனால் இன்றைக்கி கொலைகள், கொள்ளைகள், வழிப்பறிகள், கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன், இந்த பேரை சொல்லணும்னா இப்போ எடப்பாடி பேரை தான் சொல்லணும். இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலை. அது மட்டும் இல்லை, இன்னொன்று தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சரி, அல்லது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, திட்டமிட்டு ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பதற்கு காரணம் திமுக தான், திமுக தான் வழக்கு போட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. வழக்கு போட்டது உண்மை. ஆனால் தேர்தலை நட நிறுத்தணும்னு சொல்லி திமுக வழக்கு போடலை. தேர்தலை முறையாக நடத்தணும் என்று தான் நாங்கள் எங்களுடைய மாநிலங்களவை உறுப்பினர் கழக அமைப்புச் செயலாளர் பாரதி அவர்கள் மூலமாக நீதிமன்றத்தில் வழக்கு போட்டது உண்மை. ஆக அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கணும். முக்கியமாக இடஒதுக்கீடு, என்னென்ன சமுதாயத்திற்கு இவ்வளோ ஒதுக்கீடு இருக்குன்னு இருக்குது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் மலைவாழ் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கலை. ஆக வேண்டுமென்ற திட்டமிட்டு இதெல்லாம் ஒதுக்காமல் தேர்தல் நடத்துவதற்கு முயற்சித்தாங்க. ஆக அந்த நேரத்தில் தான் நம்ம இதை முறைப்படுத்தணும்னு நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றம் இதை முறைப்படுத்தி நடத்துங்க என்று உத்தரவு போட்டுச்சு. இதை விட வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி திமுக தான் போய் நிறுத்திச்சு, வாதத்துக்கு நான் ஏற்றுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு மே மாதத்துக்குள்ளே நடத்தணும்னு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு, நடத்துனாங்களா? அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் மாதத்துக்குள்ளே இந்த தே உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும் அப்படின்னு மீண்டும் உத்தரவு போடுது, நடத்தலை.
அது அது மட்டும் இல்லை, சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான உத்தரவு போடு, தேர்தல் ஆணையரை கூப்பிட்டு இதை நீங்கள் நடத்தலைன்னா சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், ஏன் சிறைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கு. அதுக்கும் இந்த ஆட்சி பயப்படலை. இப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி நடத்துவோன்னு இதே அரசு கடந்த ஆகஸ்ட் மாதம் போய் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கு. ஆக சொல்லி ஆறு மாதம் ஆச்சு. ஆக இதுவரை நடத்தலை. இது யாருடைய தவறு? என் தவறா? முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தகராறா? த அவருடைய தவறா? இதை சிந்திச்சு பார்க்கணும். நான் முதலமைச்சர் இல்லை. அதே மாதிரி தேர்தல் ஆணையம் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, இந்த அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஆகவே உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் இருப்பதற்கு யார் காரணம் என்பதை நாட்டு மக்கள் நன்றாக தெரியும். அடுத்து இன்னொரு முக்கியமானது, மறைந்த முதலமைச்சராக இருந்து மறைந்த அம்மையார் ஜெயலலிதாவுடைய போயஸ் கார்டன் வீட்டுக்கு இணையானது, அந்த அம்மாவோட வீட்டுக்கு இணையானது கொடநாடு பங்களா, ஊட்டியில் இருக்கக்கூடிய கொடநாடு பங்களா. ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்த இருந்த நேரத்திலும் சரி, அல்லது அவருடைய இறந்த பிறகும் சரி, கொடநாடு பங்களாவில் பார்த்தீங்கன்னா மர்மமான மரணங்கள், திருட்டுக்கள், கொள்ளைகள், கொலைகள், தற்கொலைகள், விபத்துகள் இப்படிலாம் தொடர்ந்து நடந்திருக்கு. இதில் குறிப்பாக கொடநாடு பங்களாவில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய காவலாளி ஓம் பகதூர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல் கொடநாடு பங்களாவில் சிசி சிசிடிவி ஆப்ரேட்டராக இருந்த தினேஷ்குமார் அவர் தற்கொலை செய்து கொண்டு மாண்டிருக்கிறார். ஜெயலலிதாவுடைய கார் டிரைவராக இருந்த கனகராஜ் சாலை விபத்தில் பலியாகி இருக்கிறார். கனகராஜால் கொள்ளையடிக்க நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சயன் என்பவருடைய மனைவியும் மகளும் சாலை விபத்தில் இறந்து போயிருக்கிறாங்க. இந்த தற்கொலை கொலை விபத்துகளுக்கு பின்னணி யார் என்ற ஒரு சந்தேகம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் தெஹல்கா பத்திரிகையினுடைய முன்னாள் ஆசிரியர் மேத்யூஸ் அவர்கள் அவர் ஒரு விசாரணை நடத்தியிருக்கிறார். விசாரணை நடத்தி சிடி குறும்படம் நேற்று முன்தினம் டெல்லியில் அதை அவர் வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, சயன் என்பவரும் வளையார் மனோஜ் என்பவரும் நேற்றுக்கும் சொல்லியிருக்கிறாங்க, நேற்று முன்தினமும் சொல்லியிருக்காங்க, பேட்டியும் கொடுத்துருக்குறாங்க. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் இதெல்லாம் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு மேத்யூ சொல்கிறார். நேற்று எடப்பாடி பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கிறார். மேத்யூ சொன்னதுக்கு எதுக்கும் வெளிப்படையாக அவரால் பதில் சொல்ல முடியல, பதில் சொல்லலை.
எடப்பாடி பதுங்குவதை பார்த்தா இந்த விவகாரத்தில் முழு குற்றவாளி அவர்தான் அப்படின்னு மிக தெளிவாக தெரியுது. கனகராஜ் என்பவர் எனக்கு தெரியாது என்று சொல்லலை, சயன் என்பவரை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லலை, ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் கொடநாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லலை, அஞ்சு கோடி ரூபாய் பேரம் பேசப்படலை அப்படின்னு சொல்லலை, கனகராஜ் மரண விபத்து தான் என்று சொல்லலை, சயன் என்பவரின் மனைவியும் மகளும் சாலை விபத்தில் தான் இறந்தார்கள் என்றும் சொல்லலை, தினேஷ்குமார் தற்கொலை தான் செய்து கொண்டார் என்றும் சொல்லலை, கொடநாடு எஸ்டேட்டில் சிசிடிவி கேமரா வேலை செஞ்சது என்று எடப்பாடி சொல்லலை. எந்த பதிலும் சொல்லாமல் அவர் சொன்னது வழக்கு நடக்குது, அதையும் தாண்டி சொல்கிறார் அரசியல் சதி என்று ஒரு பொத்தாம் பொதுவாக சொல்லியிருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டியிலே பார்த்தா தெரியும் அவர் முகம் எப்படி இருண்டு போயிருக்கு, அவரால் பேசவே முடியலங்கிறது மிக தெளிவாக தெரியுது. நான் கேட்குறேன், கொலை புகாரை நிரூபித்தால் பதவி விலக தயார் என்று அவரால் சொல்ல முடியுமா? இந்த புகாரை விசாரிக்க நீதி விசாரணை அமைக்கப்படும் என்றாவது அவரால் சொல்ல முடியுமா? இந்த அஞ்சு பேர் மரணம் கொலைதான் என்றும் அதில் எடப்பாடி சம்பந்தப்பட்டுள்ளார் என்றும் பகிரங்கமாக மேத்யூஸ் சொல்லியிருக்கிறார். உடனே சொன்னவர் மீது வழக்கு போடுகிறார் என்றால் ஏன் பயம்? நடந்தது விபத்து தான் என்று முதல்ல நிரூபிக்கட்டும். இதுவரை நடந்த விசாரணைகள் வாக்குமூலங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்தட்டும். அதற்கு எடப்பாடி தயாராக இருக்கிறாரா? சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்க கேட்க முடியாத சூழ்நிலையில் இன்றைக்கி சிபிஐ இருக்குது, திக்குமுடி திக்குமுக்கு ஆடிக்கிட்டு இருக்குது. அதனால் சி சிறப்பு விசாரணை ஆணையத்தை மத்திய அரசு உடனே அமைச்சு, அமைக்கிறது மட்டுமில்லை, அதனை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் கண்காணிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விசாரணை ஆணையம் எடப்பாடியை மட்டும் இல்லை, இன்றைய அமைச்சர்கள், சசிகலாவுடைய குடும்பத்தினர்கள் அனைவரையும் விசாரிக்க வேண்டும் என்பதுதான் நல்லது. கொடநாடு பங்களாவிலே இருந்ததாக சொல்லப்படக்கூடிய ரெண்டாயிரம் கோடி ரூபாய் எங்கே என நாட்டு மக்களுக்கு சொல்லணும். இந்திய வரலாற்றிலேயே ஒரு கொலை குற்றவாளி முதல்வராக இருப்பது தமிழ்நாட்டில் தான் என்று நான் சொல்லலை, பத்திரிகையாளர் மேத்யூ சொல்லியிருக்கிறார். இதை விட கேவலம், இதை விட ஒரு அசிங்கம் தமிழ்நாட்டுக்கு நிச்சயமாக இருக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதவியை உடனே ராஜினாமா செய்யணும். சிறப்பு விசாரணை ஆணையத்தை மத்திய அரசு உடனடியாக அமைக்க வேண்டும். உயர் நீதிமன்ற நீதிபதி மேற்பார்வையில் இந்த விசாரணை மேற்கொள்ள வேண்டும். முதல்வரை அழைத்து குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் இதற்கு விளக்கம் கேட்க வேண்டும்.
மேத்யூ, சயன், வளையார் மனோஜ் ஆகியோருக்கு, அதேபோல் அவருடைய குடும்பத்தாருக்கு மத்திய அரசு உரிய வகையில் பாதுகாப்பு கொடுக்கணும். குடியரசுத் தலைவர், ஆளுநர் ஆகியோரின் கவனத்திற்கு இந்த பிரச்சனையை திமுக கொண்டு செல்ல இருக்கிறது. நாளை கவர்னரிடத்தில் நேரம் கேட்டிருக்கிறோம். நாளை தந்தால் உடனடியாக நாங்கள் நேரடியாக சென்று இந்த விஷயத்தெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்ல போகிறோம். இந்த பிரச்சனையில் விரைந்து இதற்குரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் நிச்சயமாக சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம். முறையான விசாரணை செய்யப்பட்டு ஒருவேளை முதல்வர் அவர்கள் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக திமுக மகிழ்ச்சி அடையும். ஏன்னா தமிழக முதல்வர் பதவியை வகிச்சுக்கிட்டு உயரிய மனிதர் வரிசையில் முதல்வராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஒருவர் கொலை, கொள்ளை என்று என்ன நிலை வருகிற போது தமிழகத்திற்கு ஒரு பெரிய தலைகுனிவாக வந்துவிடும். அதை நினச்சி தான் திமுக வருத்தப்படுது. எனவே திமுக தன்னுடைய ஜனநாயக கடமையாக கருதி இந்த பிரச்சனைகளை உண்மை மக்களுக்கு தெரிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு மட்டும்தான் செயல்படுகிறது என்று நான் ஊடக வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதை விட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போலோ மருத்துவமனையில் நடந்ததை விட கொடநாட்டில் இப்போ நடந்திருக்கிறத விட எனக்கு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி எதுன்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு செய்தியை நேற்று முன்தினம் வெளியாகிருக்கு. ஆனால் தமிழக டிவி சேனல்கள் பெரும்பாலும் இது வெளியிடலையே என்கிற அந்த வேதனை தான் என்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. நான் அறிக்கை கொடுத்தேன், எதிர்கட்சி தலைவருக்கு முன்னு நான் அறிக்கை கொடுத்தேன். பாரம்பரியமிக்க கட்சி பத்திரிகைகள் கூட அதை வெளியிடலைங்கிறது உண்மையிலேயே வெட்கப்பட வேண்டிய ஒன்று. இதுதான் பத்திரிகை தர்மமா, இதுதான் ஊடக தர்மமா என்ற கேள்வியைத்தான் நான் கேட்க விரும்புகிறேன். ஆக ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய அறிக்கை, பேட்டி, அனைத்து அரசியல் கட்சி தலைவருடைய குரல்கள், அந்த அறிக்கைகளெல்லாம் வெளியிடப்படாத அளவுக்கு தமிழ்நாட்டில் பத்திரிகை ஊடக தர்மம் இருக்கிறது. காரணம், அந்த அளவுக்கு ஊடகங்கள் எல்லாம் மிரட்டப்படுகிறது. அதுதான் உண்மை. மேத்யூ பேட்டியில் சந்தேகம் இருந்தால் என்ன செஞ்சுருக்கணும்? அதை நீங்கள் கேள்வியாக கேளுங்க. மனைவியையும் மகளையும் இழந்த சயன் என்பவரை மனிதராக உங்களுக்கு தெரியலையா? இந்த நாட்டினுடைய எல்லா ஊடகங்களும் இன்றைக்கு எடப்பாடி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறாங்கிறது தெரியுது. இந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி பதவி விலகினால், கைது செய்யப்பட்டால் அந்த செய்தியாவது நீங்கள் போடுவீங்களாங்கிறது ஒரு சந்தேகம் இப்போ எனக்கு ஏற்பட்டிருக்கு. ஆகவே நான் ஊடகங்களை நோக்கி நான் கேட்குற கேள்வி, இதை பத்திரிகை தர்மமா என்ற அந்த கேள்வியைத்தான் நான் கேட்க விரும்புகிறேன். ஆக இந்த பத்திரிகைகளெல்லாம் மிரட்டப்பட்டு இந்த செய்திகள்லாம் வெளிவிட முடியாத அளவுக்கு இந்த ஆட்சி செய்யுதுன்னா, ஆக எங்கள் அப்பா குதிரைக்குள்ளங்கிறது அவரே இன்றைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த செய்திகளாவது நீங்கள் போடுவீங்கிற நம்பிக்கையோடு நான் என்னுடைய இந்த விளக்கத்தை முடித்துக் கொள்கிறேன்.